பரபரப்பான சூழலில் ஆம்பூர் சபைசங்க தேர்தல் நாளை சரியாக காலை 8:30 மணி அளவில் ஆம்பூர் நேதாஜி சாலையில் உள்ள கன்கார்டியா மேல்நிலைப் பள்ளியில் இந்த தேர்தலானது துவங்குகிறது. மாலை 3 மணி வரை நடைபெறும் இந்த தேர்தல் விறுவிறுப்பாகவும் சிறப்பாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. ஏறக்குறைய 84 திருச்சபைகள், போதகர்களோடு சேர்த்து 234 வாக்காளர்கள். இவர்களுக்கான இந்த தேர்தல் திருவிழா காலை சரியாக 8:30 மணி அளவில் ஆரம்பிக்கப்படுகிறது. இவைகளை குறித்து விரிவான ஒரு பார்வை இன்று இரவு 8:30 மணி அளவில் உங்களுக்கு என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதை விரிவாகவும் தெளிவாகவும் சொல்ல காத்திருக்கிறேன். எதிர்பாருங்கள். திருச்சபைகள் மக்களின் நலனுக்காக மீரா டைம் சுதாகுமார், ஆம்பூரிலிருந்து. நன்றி.